Minjur Supreme Power Tech Pongal விழா கால சலுகையாக அவர்களிடம் வாங்கும் பேட்டரிகளுக்கு 10 முதல் 15% வரை தள்ளுபடி விலையில பேட்டரி விற்பனை செய்யறாங்க. இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி உங்க வீட்டில் உடனடியாக இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணிற்கு கால் செய்யுங்கள். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
போயிடுப்பா, இந்த ரோடு தான் வாங்க கிட்ட போயிடு. தண்ணி மீன் வரும்.
25 வருஷமாக இருக்கிறோம். இது வரைக்கும் தலைவரும் வார்டு நம்பரும் யாரும் ஒருத்தரும் வந்து எங்களை இவ்வளோ தண்ணியில் இருக்கிறோம், வெள்ளத்தில் இருக்கிறோம், சுகர் இருக்குது. எனக்கே வந்து பேஷண்ட்டு நான். எனக்கு வந்து இந்த ஸ்கின் ப்ராப்ளம், தோல் நோய் மாதிரி இன்னும் டாக்டர் சொல்லி மருந்து சாப்பிட்றேன். காலு ஒரு காலை எடுக்கிற நிலைமையில இப்போ இருக்குது. காலை எடுத்துற இது எனக்கு இந்த சேத்துல, இந்த தண்ணியால், இந்த சேத்தால எங்கள் தெருவில் இவ்வளோ தண்ணி சார்.
எதனால ஆச்சு இது?
மழைக்கு பாம்பு தோல் நோய் உற்பத்தி ஆகுதே இந்த சேத்தால, இந்த தண்ணியால், இந்த மழையால். பிடி ஆஃபீஸ்லேருந்து கூட வந்தாங்கன்னா எங்கள் தெரு மூணாவது தெருவுக்கு வரமாட்டாங்க. மூணாவது தெருவுக்கு எது ஒரு இதுவும் கிடையாது சார். இந்த தெரு மொத்தமே யாருமே வந்து எந்த ஒரு இதுவாக கொடுக்க மாட்டாங்க.
எப்படி போறீங்க, எப்படி வரீங்க?
என்ன பண்ணுது வேற வெயில் அடுத்த ரோட்டுக்கா போகிறோம் சார். அடுத்த ரோடுனா அடுத்த ஊர் மேலே போயிட்டு போகிறோம். யார் அண்ணா நகர் ரூட்டுக்கா ஆட்டோவில் வந்து ஒரு பிளாட்டு மோடு அவங்க வீட்டு மேலே போயிட்டு அந்த ஆட்டோவில் ஏறிக்கணும். சர்ச்சுக்கா வந்து இந்த ஸ்டேஷனுக்கா வரேன் சார். நான் சர்ச்சுக்கா வந்து கொல்லேட்டிக்கா வந்து சர்ச்சுக்கா வந்து ரேஷன் கடைக்கா வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கா வந்து 20 ரூபாய் கொடுத்து ஆட்டோவில் வரதே நான் 100 ரூபாய் கொடுத்து வரேன் சார். எனக்கு நோய் ஜிஎஸ்சியில் மாத்திரை சாப்பிட்றேன் நான். என் கால் சேரு நீங்கள் இறங்கி பாருங்க, புண்ணை காட்டுறேன். அது மாதிரி இருக்குது. இதோ பாருங்க சார், இதோ இந்த இடத்துல ஊந்து புண்ணாயிடுச்சு எனக்கு போன வாரம்.
விடுமா விடுமா விடுமா. அம்மா அம்மா,
அது மாதிரி இருக்கிறோம் சார். கொஞ்சம் தயவு செய்து எல்லாருமே மினிஸ்டர் கூட சரி, அதை நடவடிக்கை எங்களுக்கு எடுக்கலைன்னா நாங்கள் போய் அந்த ரோட்டில் உக்காந்து நாங்கள் இது பண்ணுவோம்.
உங்க பேருமா?
என் பேர் விசாலம் சார்.
ஆப்போசிட்ல
ஆ ஆமாம் ஆமாம் சார். இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே வந்து கடையை வந்து மாற்றிடுறேன் அப்படின்ட்டு உறுதி அளிச்சதன் அடிப்படையில் வந்து கலைஞ்சு செஞ்சாங்க.
வந்து
இந்த தெரு அது மூணு தெரு.
நாத்தம் நாத்தம்.
எத்தனை வருஷம் ஆச்சு இந்த ரோடு போட்டு?
இது இது வந்தா இது தண்ணி நின்று போச்சு. நாத்தம்னா நாத்தம், ஒரே நாத்தம். அது இருப்பாங்களா தெரியும் அந்த ஊர்ல. அவ்வளோ நாத்தம்.
இது எல்லாமே கான்ட்ராக்ட்.
அடுத்த ரெண்டு தெருவும் அப்படிதான். இப்போ மழை பெஞ்சதுன்னா ரோட்டில் தண்ணி இப்படி தானே போகும், இப்படி வந்து அப்படி தான் போகும் சரிங்களா? அதனால் என்ன பண்ணுவாங்க, கட் பண்ணுவாங்க. அது ரோடை வந்து டிக் பண்ணுவாங்க. டிக் பண்ண சொல்ல திரும்ப ரோடு வந்து இன்னும் டேமேஜ் ஆகும்.
இந்த தெரு என்னைக்கு தான் சீர் போடணும் தெரியல.
ம், ஏத்தல ஏத்தல.
மோசமாக இருக்கு. சரிங்க சரி.
சார், அவரை வர சொல்லுங்க சார். வீடியோ.
வீடியோ வர சொல்றேன்.
இல்ல இல்ல, அவர்
வருவாருமா, நான் பாத்துக்கிறேன் மான்றேன். நான் இங்க எங்க விட்டு போலியா, இங்கதானே நிக்கிறேன். நீ நில்லுங்க, நீங்க நான் போய் பாக்குறேன்னு சொல்லிட்டேன். எனக்கு தெரியும், நான் இருங்க, நான் பாக்கிறதுக்கு தான் இங்க வந்திருக்கேன். ஏப்பா, என்னம்மா?
பாக்குறேன்றாருல.
ரோடு வந்து நீங்க போடல. நான் போயிட்டு மாவட்டத்தை பிடிச்சி போட்டு 5 வருஷமா 5 மாசம் ஆயிடுச்சு. ரோடு இருக்குது, புரியுதா? 5 வருஷம் அந்த ரெண்டு ரோடு வந்து சார், இதை ரவி சார், சார் பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு. போன பொங்கலுக்கே முடிஞ்சு போச்சு. இப்ப யாரும் பேசல. பப்ளிக் கேக்குது, பப்ளிக் நீங்க பதில் சொல்லுங்க. பஞ்சாயத்துல வந்து வார்டு நம்பர்.
அவசரமா ஒரு இன்ஸ்பெக்ஷன் போறோம் கூட இதே மாதிரி தான்
ஏமாத்திட்டு போறாருல, வர சொல்லுங்க அவரு. இல்ல, நீங்க பொருள் இறங்கிட்டீங்கன்றீங்க, ரோடு காணோம். அவர் தானே எத்தனை
ரோடு வேணும்.
ரோடு போறவங்க தான் நான் கேக்குறேம்மா.
மண்ணு கொட்டினா திருப்பி திருப்பி நாச்சி தான் ஆகும். இதே
அவங்க வராத கவர்மெண்ட் அதிகாரிகளா?
அந்த பேர் தான் சொல்றாங்களே தவிர ஜோஜனை எங்க தான் போட்டாருன்னு எங்களுக்கே தெரியல.
என்ன பைப் லைன்?
அதே இல்ல.
இந்த பைப் லைன் 45 வருஷம் ஆகுது.
அந்த ரோடுல நீங்க ரோடு இன்னொரு ரோடு இல்ல, அந்த ரோடு சரி வாங்க, இப்பயே வாங்க. இல்ல இல்ல, நான் டயருக்கு முன்னால கூட போய் நிப்பேன். கலெக்டர் யாருமே கண்டுக்கல.
தப்பு இல்ல, நீங்க தப்பு தப்பு சொல்றீங்க.
நான் தவறே கிடையாது. எனக்கு தெரியும். நீங்க என்ன பண்றீங்க? அப்படியே அவாய்ட் பண்ணி போயிருங்க.
அந்த ரோடு
பேசி பார்த்துட்டு போங்க. கிளம்பலாம், கிளம்பாதீங்க. கிளம்பலாம் வேணாம்.
அவர் பேசுறாங்களா? லேடிஸ் பேசுறாங்க. நீங்க இருங்க கொஞ்சம் அமைதியா.
அதெல்லாம் வேணாம்மா, உங்களோட கோரிக்கை.
இப்ப நீங்க வந்து இப்ப நாளைக்கு இது வந்து பண்றேன்னு சொல்றீங்க. இருங்க, நீங்க வந்து நாளைக்கு வந்து பண்றேன்னு சொல்றீங்க, வந்து ஆளை அனுப்புறேன், எஸ்டிமேட் எடுக்கன்னு சொல்றீங்க. எடுங்க. நாங்க மண்டே வந்து உங்க ஆபீஸ்க்கு வரோம், உங்ககிட்ட நாங்க கேட்கறோம், நீங்க என்ன அதுக்கு ஸ்டெப் எடுத்தீங்க, மண்டே என்ன பண்ண போறீங்க, நாங்க வந்து கேட்கறோம் சார்.
சரி வாங்க. மண்டே நான் பண்ணிடுறேன்.
அவ்வளவுதான் சார்.
பொற்கொடி பொற்கொடி, அந்த ரோடு போய் போட்டோ எடுத்துருவாங்க, சீக்கிரம் வாங்க தம்பி, வாப்பா.
சார் வாங்க, நீங்க வாங்க சார். நீங்க வந்தா சார், சார் நீங்க வந்தா தான் சார்.
வாங்க, ஒரு 5 நிமிஷம் போயிட்டு வண்டியில உட்காந்துங்க.
ஆட்டோல உட்காருங்க சார், வாங்க சார். வேணாம் வேணாம், திருவிழா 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 சார் நடக்கூடாது.
இது திருவள்ளூர் மாவட்டம் சார், மீஞ்சூர் ஒன்றியம் நந்தியம்பாக்கம் பகுதியில் நாங்கள் வச்சுன்னு வரோம். கிட்டத்தட்ட 125 குடும்பங்கள் கிட்ட நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து இந்த சாலை அமைப்பு பணி 30 வருஷம் கிட்ட எங்களுக்கு யாருமே செஞ்சு கொடுக்கல. அதனால நாங்கள் இன்னைக்கு போயிட்டு பிடிஓ கிட்ட போயிட்டு நாங்கள் முறையிட்டு இருக்கிறோம். பிடிஓ வந்து இப்போ ஆய்வு செய்ய வந்திருக்கிறாரு. இதை செய்யாத பட்சத்துல நாங்கள் சாலை மறியல் தான் பண்ணுவோம். கிட்டத்தட்ட ஒரு 500 பேர்கிட்ட நாங்கள் இந்த பகுதியில் இருக்கிறோம். 125 குடும்பங்கள்ல 500 பேர்கிட்ட இருக்கிறோம். எல்லாரும் நாங்கள் போய் உக்காந்துருவோம். அதனால வந்து தயவு செஞ்சு இனிமேலாவது இந்த ரோடு அமைச்சு தருவாங்கன்னு பாக்குறோம். இந்த ரோட்ல கர்ப்பிணிங்க போக முடியல, ஸ்கூல் படிக்கிற பசங்க போக முடியல. அதுக்கப்புறமா வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வந்தா வந்து எங்களை டச் பண்ண முடியல, ஆம்புலன்ஸ் வந்து எங்களை ஏத்திட்டு வர முடியல. ஒருத்தர் மாற்றுத்திறனாளி, அவர் மாற்றுத்திறனாளி வந்து இங்க விழுந்து கையெல்லாம் உடஞ்சி ரொம்ப கஷ்டப்படுறாரு. இப்போ அவர் ஹாஸ்பிட்டல் அனுபவிச்சிருக்கிறோம். அது மாதிரியான ஒரு நிலைமையில தான் நாங்க இருக்கிறோம். நாங்க என்ன பாவம் செஞ்சோம்? முதலமைச்சர் சொல்றாரு, நிறைய எத்தனையோ கோடி ஒதுக்கி இருக்கிறோம், சாலை சீரமைப்பு பண்ணீங்க, எல்லா சாலையும் நாங்க சீரமைச்சிட்டோம், நாங்க பண்ணிட்டோம் அப்படின்னு நாங்க டிவியில நியூஸ்ல எல்லாம் பாக்குறோம். ஆனா ஒருத்தர் எங்களுக்கு மட்டும் ஏன், நாங்க மட்டும் என்ன பாவம் பண்ணோம், நாங்க மட்டும் என்ன ஏன் இந்த கொடுமை அனுபவிக்கணும்? எல்லாரும் ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ரோடு போட்டோம்னு சொல்றாங்க பெருசா, ஆனா எங்களுக்கு போடலையே. அதனால நாங்க என்ன பண்ணோம், எத்தனையோ அரசியல்வாதிகிட்ட எல்லாம் போயிருக்கோம், கவுன்சிலர் கிட்ட போனோம், தலைவர் கிட்ட போனோம், எத்தனையோ கிட்ட ஊராட்சி செயலாளர் கிட்ட போனோம், எல்லார்கிட்டயும் நாங்க போனோம், எங்களுக்கு செய்யல. கடைசியா நாங்க என்ன பண்ணோம், இப்ப வந்து யாருமே கிடையாது இல்ல, பொறுப்புல யாருமே இல்ல, அதனால பிடிஓ ஆபீஸ்ல போய் நம்ம கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வட்டார வளர்ச்சி அலுவலகம் நமக்கு இருக்குது, ஒன்றிய வளர்ச்சி அலுவலகம் நமக்கு இருக்குது, அங்க போய் நம்ம கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்க போய் கொடுத்துருக்கோம். கலெக்டர் ஆபீஸ்ல போய் முதல்ல கொடுத்துட்டு வந்தோம். கலெக்டர் அவங்களை கூப்பிட்டு பிடிஓ கூப்பிட்டு கலெக்டர் பேசினாரு. ஆனா அதை வந்து அவங்க இன்னும் ஸ்டெப் எடுக்கல. 30 நாள்ல எடுப்பாங்க, 60 நாள்ல எடுப்பாங்க நாங்க, ஆனா எடுக்கல. ஆனா இப்போ இன்னைக்கு நாங்க எல்லாருமா சேர்ந்து கிராம மக்கள் எல்லாருமா சேர்ந்து பிடிஓ அலுவலகம்னு நாங்க போனோம். போனதுனால இப்ப பிடிஓ வந்து ஆய்வு செய்யறதுக்கு வந்திருக்கிறாரு. இந்த ரோட ஆய்வு செஞ்சு அவர் எங்களுக்கு அந்த ஸ்டெப் எடுக்கலைன்னா, மறுபடியும் அந்த சாலையை எங்களுக்கு சீரமைச்சு கொடுக்கலன்னா நாங்க அடுத்த ஸ்டெப் ரோட்ல போய் உக்காந்துருவோம். அவ்வளவுதான். யார் என்ன பண்ணாலும் சரி, இந்த 500 குடும்பங்களை நாங்க போய் ரோட்ல போய் உக்காந்தோம்னா அதுக்கப்புறமா அவங்க என்ன ஸ்டெப் எடுக்கலாம், முதல்வர் கூட வந்து எங்களுக்கு பதில் சொல்லணும். நாங்க போய் ரோட்ல போய் உக்காந்துருவோம், சாலையில போய் நாங்க மறியல் பண்ணுவோம். அவ்வளவுதான். இது எங்களுக்கு செஞ்சு தருவாங்கன்னு நாங்க நம்புறோம். நன்றி. விஜயகுமாரி.